உனக்கு என்ன தைக்கணும்?
உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தைங்க.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல. தங்கராசு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஊர்ல கடை வச்சதே தப்புப்பா.
கிழிஞ்சது கிழியாதது, பட்டன் வச்சது வைக்காதது.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
நம்ம தானே.
போடா.
உனக்கு என்ன தைக்கணும்?
எனக்கு குஷ்பு மாதிரியே தைக்கணும். குஷ்பு மாதிரி.
குஷ்பு கட்டே போய் ஏதாவது பழசு பட்டை இருக்கு வாங்கி போட்டுக்கு போ.
உனக்கு என்ன ரோஜா மாதிரியாவா?
ஆமாங்க.
டேய் காஜா பையா அனுப்புடா. எல்லாம் ஒத்த எலும்பா வருது, கொஞ்சம் கனமா அனுப்புடா.
வாமா போதுமாண்ணே.
உனக்கு என்ன மாதிரிமா?
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
ஏங்கா முனியாண்டி டேல மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு.
இருக்காதா பின்ன, பாம்பேட்டையில இருக்கு இவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு. போன வாரம் துணி கொண்டே கொடுத்தேன், பாவாடை தைக்கிறதுக்கு பதிலா ஜட்டி தைச்ச கேரங்க புடிச்சுவன். பாக்குறது பாரு காவிட்டி வாய.
இந்த நிலமெல்லாம் குடுக்குறீங்களே, அது வந்து நஞ்சையா புஞ்சையா, ஆத்து பாசனமா ஏரி பாசனமா? ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே. குழா வச்சு கொடுப்பீங்களா, குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா? ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க, நீங்க பலான்னு கொடுக்குறீங்க. இந்த தேங்காய் தலையை மாங்காய் தலையை கிட்டலாம் என்ன பேச்சு வாங்க வச்சுட்டியாடா. இந்த மாதிரி இந்த பகையா தலையை என்ன அறையா மறுபடியும் அறையாண்டா.
பார், அவன் இவன் பேசியிருந்தா போலீஸ் கூப்பிட்டு உள்ள தள்ளிடுவேன்.
காரே ஓட்ட தெரியாத பசங்க மத்தியில நான் ஒரு காரை வாங்கிட்டு அவசப்படுறேன்.
அண்ணே என்ன மறந்துட்டீங்களே?
ஓ ஆடர் நாயே, நீ ஆடுதான ஓட்டுவ?
கார் ஓட்டுவாங்க.
அதை எப்ப கத்துக்கிட்ட?
டவுன்ல போய் பழகிட்டுங்க.
ஒரு காரை பத்தின முழு விவரமும் கிட்ட சொல்லு பாக்கலாம்.
காருன்னு இருந்தா 4 கதவுங்க, 4 டயருங்க, முன்னாடி இன்ஜினுங்க, பின்னாடி டிக்குங்க, அதுக்குள்ள நீங்க.
என்ன டிக்குக்குள்ளையா?
இல்ல காருக்குள்ள.
காரை பத்திர முழு விவரமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. உன்னை நம்பி காரை குடுக்கலாம். புடி சாவிய ஓட்டு. டேய், இது என்ன செம்மறியாடா?
பழக்கம்.
டேன்னு கூப்பிடுறதுக்கு நீங்க என்ன சம்பளம் 10,000 ரூபாயா குடுக்குறீங்க?
அந்த 10,000த்துல எவ்வளவு சைஃபர் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
அது தெரியாமலே அதை எத்தனை பேர் வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வேலைக்கு தான் சார் சம்பளம், சைப்பருக்கு இல்ல. அடுப்பு மேல நிக்கிறோம், புகையில கருக்கிறோம், அதுக்கு ட்ரெஸ் இது. நெல் சாக்கு மாதிரி தேய்ச்சி கொடுத்துருக்கீங்க. இத போட்டுட்டு வெளியில தெருவுல போக முடியுதா? நரிக்குறவன் பூரா பின்னால வர்றான். நல்ல பேண்ட் மாஸ்டர் மாதிரி ட்ரம்பட்டுக்கு பதிலா வாயில ஊதாங்குழல கொடுத்து ஊத சொல்லிருக்கீங்க. வேலையா இது?
ஐயா பிடிங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. விஸ்கி சாப்பிடுறீங்க, பீர் சாப்பிடுறீங்க, பிராந்தி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க, பட்டச்சாராயம் சாப்பிடுறீங்க. வீடு பத்தி எரிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊரு பத்தி எரிஞ்சா இளநி சர்வீஸ்.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே.
வராது.
இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினது தானே.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கினா கடை எப்படிடா வந்துச்சு?
ஊர்ல இருந்து பணம் வந்துருச்சுல.
ஓ, சிங்கப்பூர் பணம்.
ஆமாண்ணே.
அதான் அன்னைக்கு அந்த கரடி கிட்ட வந்து ஐடியா கேட்டியா நீ?
அவருக்கு போய் நான் எதுக்கு நான் ஐடியா கேக்குறேன்? எனக்கு நான் மூளை இல்ல.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பயெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். வியாபாரத்தை கவனி.
அங்க 5 ரூபா, அங்க 3 ரூபா, அங்க 3 ரூபா.
கடை இங்கதானே போடுறேன்.
ஆமாண்ணே. இந்த இளநீல தண்ணி வரலீங்க.
என்னது பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
தண்ணி வரலீங்க?
ஒரு இளநியை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவ? போடா போடுறா.
தண்ணி வரலன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே.
அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீல தண்ணி.
டேய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும். எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத பாடி?
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
இது என்னடா இது?
புய்.
எது புய்யா? புஷ்பம்.
புய்பம்.
ஐயோ. ஏய் புஷ்பம்.
புய்பம்.
ஓ ஏய் புஷ்பம்.
புய்பம்.
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்.
ஓ பூ.
புய் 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 புய்.
இது உய்யா? பூ.
புய்.
ஐயோ
அண்ணே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே புஷ் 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 புஷ்.
புய் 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 புய்.